இந்த ஜாதகத்தை பார்க்கலாம். மேசத்தில் செவ்வாய், மிதுனத்தில் ராகு, கன்னியில் சூரியன் மற்றும் சுக்கிரன், துலாத்தில் புதன் மற்றும் சனி, தனுசில் கேது மற்றும் சந்திரன், மகரத்தில் குரு. இந்த மாதிரி ஒரு ஜாதகத்தை கொடுத்தால் நீங்கள் எப்படி பலன் சொல்லுவீர்கள்? நாடியில் பலன் சொல்ல லக்னம் தேவையில்லை என்று சொல்லுகின்றோம். ஆனாலும் லக்னத்தை எடுத்துக்கொள்கின்றோம். அப்போ இந்த லக்னத்துக்கு என்ன பொருள் இருக்கிறது? எந்த சந்தர்ப்பங்களில் நாங்கள் இந்த லக்னத்தை நாடி முறையில் எடுக்கின்றோம்? இந்த லக்னத்தை எதுக்காக நாம் பயன்படுத்துகின்றோம்? சூரியனுக்கு மூன்று நிலைகள் உண்டு. காலையில் உள்ள சூரியனுக்கு பிரம்மாவின் அம்சமாகவும், மத்தியானத்தில் இருக்கின்ற சூரியன் உருத்திரனின் அம்சமாகவும், மாலையில் சூரியன் இருந்தால் அது விஷ்ணுவாகவும், மூன்று நிலைகளில் சூரியனை பயன்படுத்த வேண்டிய கட்டாயம் நமக்கு வருகிறது. அப்போ இது காலை சூரியனா, மதிய சூரியனா, சாயங்கால சூரியனா? இதை எப்படி கண்டுபிடிப்பது? இதற்கு கண்டிப்பாக லக்னம் உபயோகப்படும். உதாரணமாக சூரியனோடே லக்னம் இருப்பதாக வைத்து கொள்ளலாம். பிறந்ததே இந்த ஜாதகர் அதிகாலை தான் என்று பொருள் கொள்ள வேண்டும். அதாவது ஒரு ஜாதகத்தில் சூரியனோடே சேர்ந்து லக்னம் இருப்பதாக இருந்தால் அவர் அதிகாலையில் பிறந்ததாக பொருள் கொள்ள வேண்டும். சூரியனை விட்டு நான்கு வீடு தள்ளி லக்னம் வந்தால், அதாவது லக்னத்துக்கு பத்தில் சூரியன் வந்துடும். அப்போது மத்தியானத்தில் பிறந்த குழந்தை என்று அர்த்தம். இதே இன்னும் நான்கு வீடு தள்ளி போனால் இரவில் பிறந்த குழந்தை என்று அர்த்தம். அதே சூரியனுக்கு காலையில் பிறந்த காலமாக எடுத்துக்கொண்டால் அவர் பிரம்மாவின் வேலையை செய்வார், படைப்பு கடவுளின் வேலையை செய்வார் என்று அர்த்தம். அதே மத்தியானமாக இருந்தால் உருத்திரனின் வேலையை செய்வார் என்று அர்த்தம். இரவாக இருந்தால் விஷ்ணுவின் வேலையை செய்வார் என்று பொருள். இங்கே எதுக்கு இந்த மூன்றும் தேவை என்றால், அது இருக்கும் இடத்தை வைத்து பார்க்கும்போது அது பிரம்மாவின் அம்சமா, சிவனுடைய அம்சமா அல்லது விஷ்ணுவினுடைய அம்சமா என்று பல சமயங்களில் நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய அவசியம் இருக்கிறது. நமது பெயர்களில் கூட சைவ மதத்தவர்களாக இருந்தால் சைவருடைய பெயராகவும், வைஷ்ணவ மதமாக இருந்தால் விஷ்ணுவினுடைய பெயராகவும், பொதுவானதாக இருந்தால் பிரம்மாவினுடைய பெயராகவும் வருவது போல ஒவ்வொருத்தரின் பெயர்கள் அமையும்.
அப்போது அவர் சைவரா வைணவரா எப்படி கண்டுபிடிப்பது? இதை கண்டுபிடிப்பதற்கு ஒரு மூல காரணமாக இந்த லக்னம் அமைகிறது. காலையில் பிறந்தவனா, மத்தியானம் பிறந்தவனா, மாலையில் பிறந்தவனா என்பதை கண்டுபிடிப்பதற்கு லக்னத்தினுடைய அவசியம் நமக்கு தேவைப்படுகிறது. இந்த யாதகத்தை பார்க்க போகின்றோம். இந்த யாதகர் எந்த தெருவில் பிறந்திருப்பார்? இதற்கு நாடி என்ன சொல்கின்றது? Bhrigu nanthi Nadi என்ன சொல்கிறது என்றால், இந்த கேள்விக்கு ராகு கேதுவை எடுத்துக்கொள்கின்றார்கள். ராகு வாய்ப்பகுதி என்றும் கேது வால்பகுதி என்றும். அப்போ வாய்ப்பகுதி எந்த வீட்டில் இருக்கிறது, வால்பகுதி எந்த வீட்டில் இருக்கிறது? இந்த யாதகத்தில் வாய்ப்பகுதி மிதுனத்தில் இருக்கிறது, வால்பகுதி இருப்பது தனுசில். அப்போ மிதுனம் மேற்கு திசை, தனுசு கிழக்கு திசை. அப்போ கீழ மேல் வீதியில் பிறந்திருப்பார் என்று சொல்லலாம். கீழ்மேல் வீதியில் பிறந்திருப்பார் என்று சொல்லலாம். பிறந்த வீடு எந்த வாயிலை நோக்கி இருக்கும்? இப்போ நாங்கள் பார்த்தது எந்த தெருவில் பிறந்திருக்கின்றார் என்று. இப்போ எந்த, அதாவது பிறந்த அந்த வீடு எந்த வாயிலை நோக்கி இருக்கும் என்று பார்க்க போகின்றோம். அதற்கு இரண்டு வகையான கருத்துக்கள் இருக்கின்றன. ராகு எதை நோக்கி செல்கிறதோ, இங்கு ராகுவினுடைய வாய் எதை நோக்கி செல்கிறதோ, இங்கு ராகு தெற்கு திசையை நோக்கி செல்லும். ராகுவினுடைய வாய் தெற்கை பார்த்திருப்பதனால் அந்த வீட்டின் வாயில் தெற்கு வாயிலை நோக்கி இருக்கிறது. இங்கு மாறுபட்ட ஒரு கருத்தும் இருக்கிறது. குழந்தை எங்கு பிறந்திருக்கிறதோ அதுதான் பிறந்த இடம். இங்கு குழந்தை என்று நாம் கருதுவது குருவை. குரு மகரத்தில் இருக்கின்றார். மகரம் தெற்கு திசை. இங்கே அது ஒத்து போய்விடுகிறது. இன்னொன்றும் பார்க்கலாம். தந்தை எந்த வீட்டில் இருக்கின்றாரோ அங்கேதானே குழந்தை பிறக்கும். சில கேசுகள் அப்படி வரும். அப்போது தந்தை இருக்கும் வீடு கூட அந்த வீட்டின் திசையாக அமையும். அது கூட இங்கே தெற்கு திசையில தான் இருக்கிறது. இந்த குழந்தை பிறந்த வீடு தெற்கு வாயில் கொண்ட ஒரு வீடு. இந்த குழந்தை பிறந்த தெரு கீழ்மேல் வீதி என்று பார்த்தோம். இப்போ இந்த யாதகருடைய பெயர் ராகு இருப்பது வாய், அதில் இருந்து கொஞ்சம் தள்ளி வந்தால் செவ்வாய். அதாவது இந்த பெயரை ஒவ்வொரு விதமாக ஆய்வு செய்கின்றார்கள்.
இது ஒரு முறை. ராகு இருப்பது வாய், அதாவது மிதுனத்தில் ராகு இருக்கின்றது, ராகு வாயை குறிக்கின்றது. அப்போ ராகு இருப்பது வாய். அதிலிருந்து கொஞ்சம் தள்ளி வந்தால் செவ்வாய் இருக்கிறது, அது கொம்பு. அதிலிருந்து கீழே குரு இருக்கக்கூடிய இடம் வயிறு. வயிற்றுக்கு கீழே சந்திரன் இருப்பதால் அது பால்மடி. பின்னால கேது இருப்பதால் வால். சந்திரன் பால்மடி என்று எடுத்துக்கொண்டு இது எல்லாம் இருப்பதனாலே அது ஒரு பசுவை குறிக்கிறது. ஜாதகருடைய பெயர் பசுவோடு சம்பந்தப்பட்டதாக இருக்கிறது. அதனால் பசுபத்ரா என்ற பெயர் கூட இருக்கலாம், பசுபதி என்ற பெயர் கூட இந்த ஜாதகருக்கு இருக்கலாம். இதை வேறு எப்படி சொல்லுவது? இது ஒரு முறை என்று பார்த்தோம். இப்போ அடுத்த முறை. முதலில் நாம் சொல்லி இருக்கின்றோம், எந்த கிரகத்தை மற்ற கிரகங்கள் பார்க்கின்றதோ அந்த பார்க்கக்கூடிய கிரகங்களுடைய பெயருக்கு ஏற்ப, தன்மைக்கேற்ப, இயல்புக்கேற்ப இவருடைய பெயர் அமையும். இங்கு நாங்கள் ஜீவகாரகனாக குருவை எடுத்து வைத்து பார்க்கின்றோம். அப்போ குருவுக்கு எந்த கிரகங்களின் தாக்கம் இருக்கின்றது? மகரத்தில் இருப்பது குரு. அப்போ அந்த குருவுக்கு எந்த கிரகங்களோட தாக்கம் இருக்கின்றது என்று பார்க்க வேண்டும். நமக்கு தெரியும் குருவிற்கு திரிகோண வீடுகள், அதாவது மகரத்துக்கு திரிகோண வீடுகள் ரிஷபம், அடுத்து கன்னி. இங்கு கிரகங்கள் இருந்தால் ஒரே வீட்டில் இருப்பதாக அர்த்தம், ஒரே திசை இல்லையா? அப்போ கன்னியில் இருக்கக்கூடிய கிரகத்தின் தாக்கம், கன்னியில் இங்கே பார்த்தீங்கன்னா இரண்டு கிரகங்கள் இருக்கின்றன. அந்த கிரகத்தின் தாக்கம் மகரத்தில் இருக்கக்கூடிய கிரகத்துக்கு வரும் இல்லையா? ஏன் ஒரே திசை, ஒரே வீடு இல்லையா? அப்போது அதன் உடைய தாக்கம் குருவிற்கு இருக்கு. இங்கு இன்னொன்றையும் கவனிப்போம். கன்னியில் இருப்பது இரண்டு கிரகங்கள், ஒன்று சூரியன், மற்றொன்று சுக்கிரன். எங்கெல்லாம் சூரியனும் சுக்கிரனும் ஒன்று சேர்ந்திருக்கின்றார்களோ அங்கு தாயும் கன்றும் இருப்பதாக பொருள். அந்த பெண்ணுக்கு ஒரு குழந்தை பிறந்திருப்பதாக பொருள். அது கூட பசுவை குறிக்கும். சுக்கிரன் மட்டுமல்ல, சந்திரனும் பசுவை குறிக்கும். சில இடங்களில் குருவும் பசுவை குறிக்கும். அப்ப சந்திரனுக்கும் சுக்கிரனுக்கும் என்ன வேறுபாடு? சுக்கிரன் என்றால் கன்றுள்ள பசு, சந்திரன் என்றால் கன்றில்லாத பசு, தாய்மை அடையாத பசு என்று வைத்துக் கொள்ளலாம். அப்போ இங்க சுக்கிரனோடு சூரியன் கலந்திருக்கிறார். இருவருடைய தாக்கமும் கண்டிப்பாக குருவிற்கு இருக்கும். பசுபதி என்று சொல்கின்றோம். அப்போ இங்கு பசுவை குறிக்கின்ற ஒரு கிரகம் இருக்கு, இறைவனை குறிக்கின்ற ஒரு கிரகம் இருக்கு. இந்த இரண்டு கிரகத்தினுடைய தாக்கம் குருவிற்கு இருப்பதனால் பசுபதி என்று அழைக்கின்றோம். அப்போ இந்த குழந்தையினுடைய பெயர் பசுபதியாக கூட இருக்கலாம்.
இதைவிட இன்னொரு கண்ணோட்டத்திலும் இதை நாங்கள் பார்க்கலாம். அதாவது இன்னொரு முறையில் குருவிற்கு பன்னிரண்டில் இரண்டு கிரகங்கள் இருக்கின்றன. ஒன்று கேது, மற்றொன்று சந்திரன். கேது ஜடாமுடிதாரி, இறைவன், அதே சிவன் தான். இப்போ ஒருவர் தாடி வளர்க்கின்றார், துறவியாக இருக்கின்றார் என்றால், உலகத்தில் எந்த விதமான பற்று பாசம் இல்லாமல் இருக்கிறார் என்றால் அங்கே கேதுவினுடைய தன்மை இருக்கிறது என்று பொருள். அதாவது சிவனுடைய அம்சம் என்று பொருள். இங்கேயும் பாருங்க, அந்த சந்திரனும் கேதுவும் சம்பந்தப்பட்டதனால் பசுபதி என்ற பெயர் அந்த குழந்தைக்கு அமையலாம், அமைகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இந்த பசுவினுடைய தன்மையும் கேதுவினுடைய தன்மையும் இந்த ஜாதகருக்கு இருக்கிறது. சூரியனுடைய தன்மையும் சுக்கிரனுடைய தன்மையும் இந்த ஜாதகருக்கு வருகிறது. அதனால் இந்த பெயர்கள் அமைவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அடுத்து இங்கு சுக்கிரனும் புதனும் பரிவர்த்தனையாக இருக்கிறார்கள். பாருங்கள், இடமாறி இருக்கிறார்கள். சுக்கிரன் இருக்கும் இடத்துக்கு புதனை போட்டால் என்ன நடக்குது? குருவிற்கு திரிகோணத்தில் சூரியனும் புதனும் இருக்கிறார்கள். ஒருவர் ஹரி, மற்றவர் ஹரன். ஆக மொத்தம் ஹரிஹரன் என்ற பெயரும் இவருக்கு வரலாம். அப்போ ஒரே ஒரு கிரகம் இருந்து அந்த கிரகத்துக்கு பல வகையான தாக்கங்கள் ஏற்படும் போது தாக்கங்களுக்கு ஏற்ப பெயர்கள் ஒவ்வொரு விதமாக அமைவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. அது இடத்துக்கிடம் மாறுபடுவதற்கான வாய்ப்புகள் உண்டு.